ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, குழந்தை பேறு தள்ளி போகிறதே என்று கவலைப்படாதே. திருமணம் இன்னும் கைகூடாமல் இருக்கிறதே என்று வருத்தப்படாதே. திருமணம் முடிந்து கணவனை பிரிந்து வாழும் குழந்தைகளே, அழாதீர்கள். உங்கள் அனைவருக்கும் நீங்கள் விரும்பியபடி வாழ்க்கை அமையப் போகிறது. ஆமாம், என்னுடைய சாய் சத் சரிதத்தை தினமும் ஒரு அத்தியாயம் நம்பிக்கையோடும் பயபக்தியோடும் படி. உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய நல்ல ஒரு மாற்றத்தை கண்கூடாக காண்பாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை மகளே. எந்த பிரச்சனையாக இருந்தால் என்ன? உன் கையை விட்டு எது போனால் என்ன? இந்த வேலை கிடைக்காவிட்டால் என்ன? நான் உனக்கு நன்மை செய்ய மாட்டேனா? உன்னிடம் நான் இல்லையா? உன் பிரார்த்தனையை கேட்க மாட்டேனா? உனக்காக எல்லாவற்றையும் செய்வேன் என ஒரு முறை சொல்லிவிட்டு நான் மனம் மாற மாட்டேன். இதையும் பல முறை கூறிவிட்டேன். நீயோ திருப்பி போடப்படாத ரொட்டியைப் போல அரைவேக்காடாகவே இருக்கிறாய். என் மீது முழு நம்பிக்கை வை. எந்த பிரச்சனையையும் உன் சொந்த புத்தியை நம்பி அணுகாதே. என் மீது பாரத்தை வை. சாயி சாயி என்று சொல்லியபடி இரு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். என்னை பொறுத்தவரை நீ எல்லோரை விடவும் மேம்பட்ட நபர், உயர்ந்தவர், வித்தியாசமானவர். நீ சாயி பக்த குழந்தை. உனக்கும் மற்றவர்களுக்கும் இடையில் வித்தியாசத்தை காட்ட வேண்டாமா? அதன்படி நடக்க வேண்டாமா? நடந்து காட்டு. முதலில் உன்னை நான் விரும்புகிற வழியில் மாற்றிக்கொள். நான் பாபாவைத்தான் கும்பிடுகிறேன், ஆனால் கஷ்டங்கள் போகவில்லை, தற்கொலை செய்து கொள்ளலாமா என நினைக்கிறேன் என்று ஒருபோதும் சொல்லாதே. என்னை கும்பிடுகிறவர்கள் நான் தரும் அற்புதங்களை அனுபவிக்கிறவர்களாக மட்டும் இருக்கக்கூடாது. என்னால் அனுமதிக்கப்படுகிற சோதனையான கஷ்டத்தையும் சகிக்கிறவர்களாக மாற வேண்டும். எவ்வளவு தாங்குகிறாயோ அந்த அளவுக்கு உயர்வு உனக்கு காத்திருக்கிறது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலையை சகித்து கொண்டிரு. சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு காத்திரு.
தர்மம் சொல்லும் உண்மைகள். ஒவ்வொரு நாளும் குறைந்தது 3 பேரையாவது பாராட்டு. மாதம் ஒரு முறையாவது சூரிய உதயத்தை பார். நன்றி, தயவு செய்து இந்த வார்த்தைகளை முடிந்தவரை அதிகம் உபயோகி. உன் வசதிக்கும் தகுதிக்கும் உட்பட்டு வாழ கற்றுக்கொள். உன்னை மற்றவர்கள் எப்படி நடத்த வேண்டும் என்று விரும்புகிறாயோ அப்படியே நீயும் மற்றவர்களை நடத்து. ரகசியங்களை காப்பாற்று. நல்ல நண்பர்களை தேடிக்கொள். பழைய நல்ல நண்பர்களை மறந்து விடாதே. தொழில் ரகசியங்களை கற்பதில் நேரத்தை வீணடிக்காமல் தொழிலை கற்றுக்கொள். உன் தவறை தயங்காமல் ஒத்துக்கொள். தைரியமாக இரு. உண்மையில் அவ்வாறு இருக்க முடியாவிட்டாலும் அப்படி தோற்றம் அளி. ஒருபோதும் மற்றவரை ஏமாற்றாதே. கவனிக்க கற்றுக்கொள். சந்தர்ப்பங்கள் அமைதியாக சில நேரம்தான் வரும். கோபமாக இருக்கும்போது ஒரு முடிவும் எடுக்காதே. உன் தோற்றத்தில் எப்போதும் கவனம் இருக்கட்டும். மேலதிகாரிகளையோ பெரியவர்களையோ சந்திக்க செல்லும் போது காரணத்துடனும் நம்பிக்கையுடனும் செல். ஒரு வேலை முடியும் முன் கூலி கொடுக்காதே. வதந்தி வம்பு பேசுவதை தவிர். போரில் வெற்றி பெற சண்டையில் விட்டுக்கொடு. ஒரே சமயத்தில் நிறைய வேலைகளை ஒத்துக்கொள்ளாதே. பணிவாக மறுத்து விடுவதில் தவறில்லை. வாழ்க்கை எப்போதும் ஒரே சீராக இருக்கும் என்று எதிர்பாராதே. பொருட்கள் வாங்கும்போது சிறந்ததையே தேர்ந்தெடு. எனக்கு தெரியாது, மன்னிக்கவும் என்பதை சொல்ல தயங்காதே. தூய்மையான எண்ணத்துடன் ஒருவன் பேசினாலும் செயல் புரிந்தாலும் அவனை விட்டு விலகாத நிழல் போல மகிழ்ச்சி அவனை பின்தொடர்ந்து செல்லும். பகை பகையால் நீங்காது, அன்பு ஒன்றினாலேயே நீங்கும். உண்மை பேசுங்கள், கேட்பவர்களுக்கு முடிந்ததை கொடுங்கள். இந்த இரு வழிகளாலும் ஒருவன் இறைவனை அடையலாம். எதிர்ப்பும் தடையும் இருந்தால்தான் மனிதன் விரைந்து முன்னேறுவான். காற்றாடி காற்றை எதிர்த்துதான் மேல் எழும்புகிறது. வாழ்க்கை என்பது போராட்ட களமாகவே இருக்கிறது. ஒருவரது வெற்றி அவரிடம் தோல்வி அடைந்தவருக்கு வெறுப்பை மூட்டுகிறது.
அவர் வேதனையிலும் வாழ்கிறார். வெற்றி தோல்வி பற்றி கவலைப்படாமல் மனதை ஒரே நிலையில் வைத்திருப்போர் இன்பமாக வாழ்வர். அறியாமையுடனும் தன்னடக்கம் இல்லாமலும் ஒருவன் 100 ஆண்டுகள் வாழ்வதை விட அறிவுடன் தன் நினைவோடு ஒரே நாள் வாழும் வாழ்க்கையே மேலானது. கோபத்தை நயத்தாலும் தீமையை நன்மையாலும் கஞ்சனை தானத்தாலும் பொய்யை உண்மையாலும் வெல்ல வேண்டும். நல்ல வழியில் நன்கு நிர்வகிக்கப்பட்ட மனம்தான் நமக்கு மாபெரும் உதவி செய்யும். தாய் தந்தை உறவினர்களால் அந்த அளவு உதவியை செய்ய முடியாது. உடலையும் நாக்கையும் மனதையும் அடக்கியுள்ளவர்களே அறிவாளிகள். ஏழைகள் கூட மாளிகையில் வசிப்பதாக மனதில் நினைத்தால் பணக்காரர்களாகி விடுகிறார்கள். நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஒரு வடிவில் உனக்கு துணையாயிருப்பேன். சாய்பாபா உங்களுக்கென்று கொடுக்க நினைக்கும் எதையும் யாராலும் எவராலும் தடுக்க முடியாது. நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். சாய்பாபாவின் ஆசியோடு சந்தோஷம் தரும் நாளாக மலரட்டும். சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.